ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். டிக்டாக் காணொளி மூலமாக யாழ்ப்பாண இளைஞர்களுக்கு வெளிநாட்டிற்கு எடுப்பதாக ஆசையை தூண்டி சுவிஸ் நாட்டை சேர்ந்த ஒருவர் பல லட்சம் ரூபாய் பணத்தினை மோசடி செய்திருக்கிறார். கடந்த மாதம் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாவை ஏமாற்றி இருக்கிறாராம். இதே போன்று இன்னும் ஐம்பது பேரை ஏமாற்றுவதற்கான பாரிய திட்டம் ஒன்றை வகுத்து வைத்திருந்தார். அந்த சுவிஸ் நாட்டை சேர்ந்தவரோட யாழில இருந்து செயற்படுகிறவர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை விட இன்னும் இருவர் கடந்த இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு போலீசார் தற்போது ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அந்த முகவருக்கு பணம் கொடுத்தவர்களும் இனி கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி. ஆகையால இது குறித்த முழுமையான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்படியான வெளிநாட்டு மோசடியாளர்களிடம் சிக்கி யாரும் ஏமாறக்கூடாது என்பதற்கு இது முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். வணக்கம், நான் திவாரகா. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு வெளிநாட்டிற்கு போக வேண்டும், அங்கு நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை இருக்குது. இப்படி இருக்கின்ற யாழ் இளைஞர்களின் மனநிலையை தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற புலம்பெயர் நாட்டிலே இருக்கின்ற சிலர் திட்டமிட்டு அவர்களை ஏமாற்றுகிறார்கள். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு இளைஞனிடம் எண்பது லட்சம் ரூபாய் பணம் மோசடியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறது. அந்த இளைஞனை கடத்தி கொண்டு போய் அந்த பணத்தினை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்து செயற்பட்டு வந்தவர் புலம்பெயர் நாட்டில வசிக்கின்றவர் என்று சொல்லி தற்போது போலீசாரின் விசாரணைகளில தெரிய வந்திருக்கிறது. புலம்பெயர் நாடான சுவிஸ்ல வசிக்கின்றவர் தானா பிரதான சூத்திரதாரியாக இருந்து செயற்பட்டு வருகிறாரா. அவர்தான் இங்க யாழில இருக்கிறவர்களை வழிநடத்தி இப்படி மோசடிகளை செய்கிறாராம். இவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த வெளிநாட்டுக்கு போகிற எண்ணத்துல இருக்கிற இளைஞர் யுவதிகளின் ஆசையை மேலும் அதிகரிக்கும் வகையில டிக்டாக்கில பல காணொளிகளை பதிவேற்றம் செய்கிறார். வெளிநாட்டிற்கு நிலையான வைப்பில பணத்தினை வைப்பு செய்து அவர்களை எடுப்பதாக கூறி, தற்போது தெரியும் உங்களுக்கு கனடாவிற்கு போவதென்றால் ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை நிலையான வைப்பில காட்ட வேண்டும். அதுக்கு பிறகு சரியாக எல்லாம் ஒழுங்குமுறையாக இருந்தால் கனடாவிற்கு செல்லுகிறார்கள். அப்படி நீங்கள் நிலையான வைப்பில பணம் இருந்தால் நீங்கள் வெளிநாட்டிற்கு போகலாம் என்று சொல்லி ஆசையை காட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் நிலையான வைப்பில பணத்தை வைப்பிலிட முடியாதவர்களுக்கு நாங்கள் நிலையான வைப்பில உங்களுக்குரிய பணத்தினை வைப்பிலிடுகிறோம். அதாவது ஷோமணியை நாங்கள் வைப்பிலிட்டு உங்களுக்கு வெளிநாட்டிற்கு போவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருகிறோம் அப்படி என்று சொல்லி இந்த டிக்டாக் வலைதளத்தில பல காணொளிகளை பதிவேற்றி இளைஞர்களை ஈர்க்கிறார்கள். இதனை நம்பிய சில இளைஞர்கள் அந்த நபரை தொடர்பு கொண்டு வெளிநாட்டுக்கு போறதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளில ஈடுபடுகிறார்கள். இப்படித்தான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் அந்த நபரை தொடர்பு கொண்டு வெளிநாட்டுக்கு போறதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அப்ப அந்த நபர் என்ன செய்திருக்கிறார் என்றால், யாழில உள்ள ஒருவரிடம் உங்களுடைய ஆவணங்களை கொண்டு போய் கொடுங்கள் அப்படி என்று கூறியிருக்கிறார்.
அந்த இளைஞனும் எல்லாவற்றையும் நம்பி தன்னுடைய ஆவணங்களை கொடுப்பதற்கு போயிருக்கிறாராம். அப்போது அந்த இளைஞன் கடத்தப்பட்டிருக்கிறார். கடத்தப்பட்டு அவருடைய வங்கி கணக்கில இருந்த எண்பது லட்சம் ரூபாய் பணம் அந்த மோசடியாளர்கள் தங்களுடைய வங்கி கணக்கிற்கு மாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் அந்த பணத்தினை மாற்றிய பிற்பாடு தங்களுடைய கணக்கிலேயே அப்படி வைத்துக் கொண்டிருப்பதும் அல்ல. அப்படி தங்களுடைய கணக்கிலேயே அந்த பணம் இருந்தால் தாங்கள் மாட்டிக்கொள்ளுவோம் என்று தெரிந்து இந்த இளைஞனை போல வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையில இருக்கின்ற ஏனைய இளைஞர்கள் அவர்களை தொடர்பு கொண்டிருப்பார்கள் தானே, அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு பணத்தினை உடனடியாக மாற்றுகிறார்களாம். ஏனென்றால் தங்களுடைய வங்கி கணக்கில பாரிய தொகை பணங்கள் இருந்தால் தாங்கள் மாட்டிக்கொள்ளுவோம் என்ற எண்ணத்தில இப்படியான ஆசையில இருக்கிற இளைஞர்களின் வங்கி கணக்கிற்கு பணத்தினை மாற்றுகிறார்களாம். இப்படியாக அவர்கள் மோசடிக்கு பிளான் பண்ணி இருக்கிறார்களாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இளைஞனிடம் எண்பது லட்சம் ரூபாய் மாற்றி இருக்கிறார்கள். இதே போல இன்னும் ஐம்பது பேரிடம் அவர்கள் மோசடி செய்வதற்கு அவர்களுடைய விவரங்களை திரட்டி வைத்திருக்கிறார்களாம். படிப்படியாக ஒவ்வொருவரிடமும் ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களிடமும் இப்படி ஏமாற்றுவதற்கு திட்டமிட்டு வைத்திருந்திருக்கிறார்கள். இந்நிலையில தான் பாத்தீங்கன்னா நாலு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல வந்து ஒருவர் வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட போது கட்டுநாயக்க விமான நிலையத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுல பெண் ஒருவரும் அடங்குகிறார். அந்த நிலையில கடந்த இரண்டாம் திகதியும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த மோசடி சம்பவத்தோட தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது போலீசார் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னவென்றால், இந்த வெளிநாட்டு முகவர்களாக தங்களை அடையாளம் காட்டி ஏமாற்றுகிறவர்கள்ட்ட தங்களுடைய பணத்தினை கொடுத்து தங்களுடைய விவரங்களை கொடுத்தவர்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில வந்து தங்களுடைய முறைப்பாட்டை பதிவு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் தான் பணத்தினை கொடுத்த நாங்கள் என்று சொல்லி யார் யார் கொடுத்தவர்களோ அவர்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில வந்து தங்களுடைய பெயர் விவரங்களை போலீசார் பதிவு செய்ய சொல்லி இருக்கிறார்கள். அப்படி நீங்கள் பதிவு செய்யப்படாவிட்டால் இந்த சம்பவத்தோட தொடர்புடையவர்கள் என்று சொல்லி நீங்களும் கைது செய்யப்படலாம் அப்படி என்று சொல்லி போலீசார் எச்சரிக்கையாக இதனை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகையால யார் யார் அந்த நபரிடம் பணத்தினை கொடுத்தீர்களோ உடனடியாக போலீசில சென்று பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்படி ஏராளமான பேர் முகநூல் மற்றும் டிக்டாக் வலைத்தளங்களினூடாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடு மட்டுமல்ல, வேறும் பல விடயங்களிலேயும் பொய்யான தகவல்களை வழங்கி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். தற்போது முகநூல் பக்கங்களில சில போலியான விளம்பரங்கள் வேலை வாய்ப்பு தொடர்பில அதிக அளவில வந்த வண்ணம் இருக்கிறது. ஆகையால இந்த போலியான விடயங்களை கண்டு பணத்தினை கொடுக்க வேண்டாம். போலியான தகவல்களை கண்டு ஏமாறாதீர்கள். அந்த விடயத்தின் உண்மை தன்மையை ஆராய்ந்து செயற்படுங்கள். பணத்தினை ஏமாற்றியவர்கள் தலைமறைவாகுவதற்கோ அல்லது அந்த பணத்தினை செலவழிப்பதற்குத்தான் விரும்புவார்கள். உங்களுடைய பணத்தினை ஒருபோதும் மீள தர மாட்டார்கள். மோசடியாளர்களிடம் சிக்கி உங்களுடைய பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள், அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். வெளிநாட்டிற்கு செல்வதாயின் சரியான அங்கீகரிக்கப்பட்ட வழிமுறையூடாக முயற்சி செய்து செல்லுங்கள். இப்படி முகவர்களிடம் பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த சுவிஸ் நாட்டில இருந்து செயற்படுகின்ற நபர் தொடர்பில போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்பும் கிளிநொச்சி அதனை அண்டிய பகுதியில ஒரு இளைஞன் வெளிநாட்டிற்கு செல்வதற்காக தன்னுடைய பணத்தினை மாற்றுவதற்காகவோ ஏதோ பணம் தொடர்பான ஒரு விடயமாக இரவு வெளியே சென்றவர் அடுத்த நாள் காணவில்லை, பிறகு சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இப்படி வெளிநாட்டிற்கு செல்பவர்கள் மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள், சரியான வழிமுறையூடாக செல்லுங்கள், மோசடியாளர்களிடம் பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள், மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.